கீரை வகைகளில் முக்கிய கீரையாக விளங்கும் pasalai keerai உடலுக்கு பல சக்திகளை வழங்கக்கூடியதும் நோய் தடுப்பு மருந்தாகவும் திகழ்கின்றது. பசலை கீரையில் உள்ள சத்துக்கள் பற்றியும் எவ்வாறான நோய்களை குணப்படுத்தும் என்பது பற்றியும் நாம் ஏற்கனவே எஸ் மீடியாவில் பதிவிட்டுள்ளோம். தொடர்ந்து பல கீரை வகைகளையும் அவற்றின் மருத்துவ குணங்கள், எந்த நோய்க்கு எந்த கீரையை எப்படி சாப்பிட வேண்டும் எனவும் பதிவிட்டு வருகிறோம். அந்த வரிசையில் பசலை கீரையை எப்படி சாப்பிடுவதால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். எளிதில் ஜீரணமாகக்கூடியதும் சற்று உரைப்பு சற்று இனிப்பு கலந்ததும் pasalai keerai. உடலுக்கு குளிர்ச்சி தந்து வறண்ட சருமத்தை பளபளப்பாக்கும். ஒரு முறை மட்டும் கழுவி சாறாக அருந்தினால் நல்ல பலன் தரும். சிறு துண்டுகளாக நறுக்கி சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து பச்சையாக சாப்பிட்டாலும் பலன் அதிகம் தரக்கூடியது. சூப், பொரியல், அவியல், பச்சடி எனவும் செய்து சாப்பிடலாம். எப்படி சாப்பிடுவதாக இருந்தாலும் கீரையை ஒரு முறை மட்டுமே கழுவ வேண்டும். பல முறை கழுவினால் சத்துக்கள், வைட்டமின்கள் கீரையை விட்டு கரைந்து போய்விடும். அதிக நேரம் வேக வைப்பதும் கூடாது. கீரையை சமைத்து சாப்பிடும் போது அத்துடன் paruppu சேர்த்து சமைப்பது கீரையில் உள்ள போலிக் அமிலம், வைட்டமின் சி உடலில் சேர வழிவகுக்கும். கீரையின் அளவை விட paruppu குறைவாக இருப்பது மிக முக்கியம். சாப்பிடும் போது நல்லெண்ணெய் சேர்ப்பது இந்த சத்துக்கள் எளிதில் உடலுக்கு கிடைக்க உதவும். கீரையை சமைக்கும் போது சிறிது தேங்காய் துருவலோ அல்லது தேங்காய் பாலோ சேர்த்து சமைத்தால் கீரையில் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்துள்ள பாக்டீரியாக்கள், கிருமிகள் அழிந்துவிடும். தேங்காயில் உள்ள லாரிக் அமிலத்தினால் வைரஸ் கிருமிகளை அழிக்கும் சக்தி உள்ளது. மேலும் இது போன்ற கீரைகள் பற்றிய பயனுள்ள தகவல்களையும் பசலைக்கீரை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதையும் அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.